Welcome back to my channel. நம்ம வந்து வெங்காய தக்காளி தொக்கு செய்ய போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷுங்க. சப்பாத்தி, பூரி அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சைட் டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இட்லி, தோசை, லெமன் சாதம், புளி சாதம் இதுக்கெல்லாமும் இந்த சைட் டிஷ்ஷு அட்டகாசமாக இருக்குங்க. வெங்காயம் தக்காளி தொக்கு ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க. நம்ம அடுப்பில் கடாய் வச்சுட்டோம். கடாயில் வந்து ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்துக்கோம். இந்த வெங்காயம் தக்காளி தொக்குக்கு வந்து வெங்காயம் அதிகமாக சேர்க்கணுங்க. அந்த வெங்காயம் 1 கிலோ சேர்த்தா தக்காளி வந்து 3/4 கிலோ சேர்க்கணும். இதுதாங்க இதனுடைய அளவு. இது தக்காளி பாருங்கள், அது அளவு. நம்ம 1 கிலோ வெங்காயம் சேர்த்தா 1/2 கிலோ தக்காளி சேர்க்கணும். அதான் இதனுடைய அளவு. இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து நம்ம 1/2 கிலோ தான் செய்கிறோம். 1/2 கிலோ அளவு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். சின்ன சின்னதாக நீல வாக்கில், நீட் நீட்டாக நீல வாக்கில் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறோம். நீங்கள் வந்து இந்த 1/2 கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 100 கிராம் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம், ஒரு 1/2 கிலோ வெங்காயம் சேர்த்துங்க.
சிக்கன் மசாலா, கரம் மசாலா.
இப்போ நம்ம ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிக்கிறோம். கடுகு சீரகம் போட்டோம். 1/2 கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். 1/2 கிலோ வெங்காயத்துக்கு வந்து 1/4 கிலோ தக்காளி சேர்க்கணும். வெங்காயத்தில் பாதி தக்காளி சேர்க்கணுங்க. இதுதாங்க வெங்காய தக்காளி தொக்கு. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக வீட்டில் வந்து குயிக்காக செய்யணுன்னா இதை செய்யலாங்க. கிராமத்துலேயா இருந்தாலும் சிட்டிலேயா இருந்தாலும் உடனே செய்யணும். ஒரு 5 நிமிஷத்தில் செய்யணும்னா இதை தான் செய்ய முடியும். பேச்சுலருக்கு இது ரொம்ப ஃபேவராக இருக்குங்க. கல்யாணம் ஆகாத பசங்கெல்லாம் பேச்சுலர் ரூம் எடுத்துருந்தா இதை உடனே செஞ்சு ஈஸியாக சாப்பிட்லாம். வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடியை கட் பண்ணக்கூடாதுங்க. இதுக்கு நம்ம பிரியாணி கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீல வாக்கில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். அப்போ தான் வெங்காயம் நம்மளுக்கு சாப்பிடும்போது வெங்காயம் தான் தெரியணும், தக்காளி குழஞ்சிடும். அதில் தொட்டு சாப்பிடும்போது வெங்காயம் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இது வெங்காயம் ரொம்ப தீயோ முறியோ வேக வைக்கக்கூடாது, ஒரு மீடியமாக வெந்தால் போதும். நம்ம ஃபுல்லாக தீயை வேக வச்சுன்னா இந்த டிஷ்ஷு கெட்டுடும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு லேசாக வெந்தால் போதுங்க. ரொம்ப வேகக்கூடாது, இந்த அளவுக்கு மீடியமாக வெந்தால் போதும். ஐயோ பாருங்க, இந்த ஒரு 1/2 கிலோ வெங்காயத்தில் நம்ம செய்கிறோம். அந்த 1/2 கிலோ வெங்காயத்துக்கு வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அது மூணும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுத்தையும் சுத்தமாக கழுவி கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. 1/2 கிலோ வெங்காயம், வெங்காய தக்காளி தொக்குங்க செஞ்சுன்னுக்குறோம். பாருங்க, இந்த அளவுக்கு தாங்க வதங்கணும் நம்மளுக்கு வெங்காயம். இந்த அளவுக்கு தான் வதங்கணும் வெங்காயம், அதிகமாக வெந்துடக்கூடாது. இதில் வந்து 1/2 கிலோ வெங்காயம் எடுத்தால் 1/4 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாங்க. 1/4 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கலாங்க. தக்காளி குழஞ்சா போதும், வெங்காயம் வந்து அப்படியே தாங்க இருக்கணும் முழுசாக. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த தொக்கு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு நல்லா வெந்துச்சுங்க. அது வெந்த உடனே வந்து கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பேசுச்சா பாருங்க, இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஒரு 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். அதனால 1/2 ஸ்பூன் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கலைன்னா 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. இப்போ நம்ம வந்து 1/2 கிலோ வெங்காயத்துக்கு அளவு சொல்லினுக்கிறோங்க. 1/2 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி தொக்கு செய்கிறோம். அதுக்கு அளவு சொல்லினுக்கிறோம். நீங்கள் நம்ம சொல்கிற அளவு ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த வெங்காய தக்காளி தொக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக வருங்க. இது நம்ம செய்கிற அளவை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா வெங்காய தக்காளி தொக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக வருங்க. நம்ம இட்லி இருந்தாலும் இட்லிக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். மெயினாக சப்பாத்தி பூரிக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் புளி சாதத்துக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் சிம்பிளாக வெங்காயம் தக்காளி 2 பொருள் இருந்தால் போதும். பேச்சுலர் டிஷ்ஷுங்க, சிம்பிளாக செய்யலாம், சூப்பராக சாப்பிட்லாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க.
கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அது குழஞ்சி கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும்.
என்னம்மா?
இது நல்லா கொதித்து சுண்டி வருங்க. சுண்டி நல்லா தொக்கு ஸ்டேஜுக்கு வரும். வெங்காய தக்காளி தொக்கு வந்த பிறகு நம்ம இறக்கலாம். ரொம்ப சூப்பரான டிஷ்ஷுங்க. நம்ம 1/2 கிலோக்கு அளவு சொல்லிக்கிறோம். இந்த அளவை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களும் ஈஸியாக வீட்டில் வந்து ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். பாருங்க, நம்ம எதிர்பார்த்த சூப்பரான சுவையான வெங்காய தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு ஒரு செமி கிரேவியாக இருக்கணும். தொக்கு வந்து செமி கிரேவி. நம்ம வெங்காய தக்காளி தொக்கு வந்து நம்மளுக்கு செமி கிரேவி வந்து தொட்டு சாப்பிட்டுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு செமி கிரேவி வேணான்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம், நம்மளுக்கு தொக்காக கிடைக்கும். இப்போ நம்ம என்ன அளவு போட்டு செஞ்சோமோ இது 1/2 கிலோ அளவு. இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போயிட்டாரு.
மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நான் சொன்னது கேட்டுச்சு ஒரு வேளை.
என்ன?